ஒரு அழகிய கிராமத்தில் நான், கவின், ஒரு இளம் சிற்பி, என் பட்டறையில் இருக்கிறேன். என் கையில் உள்ள உளியை பார்த்து நான் செதுக்கிய சிலைகளில் எது மிகச் சிறந்தது என்று குழம்புகிறேன். நான் ஒரு ஞானியிடம் சென்று எனது குழப்பத்தை பகிர்கிறேன். ஞானி, உன் கையில் உள்ள உளி உன் கலைப்பொருட்களை உருவாக்குகிறது என்கிறார். ஆனால் உன் கலைக்கு அடிப்படையானது என்ன என்கிறார். கல் என நான் பதிலளிக்கிறேன். அதுதான் உன் அனைத்து சிலைகளுக்கும் அடிப்படை என ஞானி கூறுகிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிற திருக்குறளை அவர் காட்டுகிறார். உன் சிலைகள் கல்லைப் போல, ஆனால் நீ அதை உருவாக்கும் முதல்வன் என்கிறார். ஆதி பகவன் இந்த உலகின் முதல்வன் என்கிறார். நான் ஞானிக்கு நன்றி கூறி புதிய கல்லை எடுத்து ஓம் என்று கூறுகிறேன். என் வாழ்க்கைக்கும் இந்த உலகுக்கும் ஆதி பகவனே ஆதாரம்.